வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. சவால்களை எதிர்கொள்ள தயார், மாகாண சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிப்பு. இனி விரிவான செய்தி. மாகாணத்தில் சுகாதாரத்துறையில் ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள தாம் தயாராக உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார். அதற்கு அதிகாரிகளின் நேர்மையான செயற்பாடுகள் அவசியம் என ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் சேவையாற்றும் சுகாதாரத்துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற விசேட கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார். சுகாதார சேவையை முன்னெடுப்பதில் மாவட்ட ரீதியில் காணப்படும் இடர்பாடுகள் தொடர்பில் அதிகாரிகளால் ஆளுநருக்கு எடுத்துக் கூறப்பட்டது. சில பகுதிகளில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாகவும் பௌதிக வள பற்றாக்குறை பாரிய சிக்கல் நிலைமையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். நோயாளர்களின் உரிமைகளை பாதுகாத்து கரிசனையுடன் செயற்பட வேண்டிய பொறுப்பு சுகாதார அதிகாரிகளிடம் காணப்படுவதாகவும் கொள்கைகளை பின்பற்றி அதிகாரிகள் செயற்பட வேண்டும் எனவும் ஆளுநர் இதன்போது தெரிவித்தார். மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள தாம் தயாராக உள்ளதாகவும் ஆளுநர் இதன்போது கூறினார். தரமான சிறந்த சுகாதார சேவையை உறுதி செய்து அதனை பொதுமக்கள் பெற்றுக்கொள்வதற்கு அரசு அதிகாரிகள் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் இதன்போது தெரிவித்தார்.